Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது ராஜராஜ சோழனின் இஷ்ட தெய்வமான varahi amman. ராஜராஜ சோழன் அதாவது ஒரு பெரிய மாமன்னன் நம்முடைய ராஜராஜ சோழன் இல்லையா? அவர் வணங்கின ஒரு இஷ்ட தெய்வம் யார் அப்படின்னா varahi amman. அதாவது பன்றியினுடைய முகம், பெண்ணினுடைய உடல், கோரையான பற்களோடு இருக்கக்கூடிய அந்த வராகி அம்மனை தான் அவர் வணங்கினார். கடல் தாண்டக்கூடிய ஒரு யோகம் அம்சம் யாருக்கு அமையுது அப்படின்னா அந்த வராகி அம்மனை வணங்குறவங்களுக்கு அமையுது. அதனால தான் பாருங்கள், சோழர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கடற்படையை வச்சுருந்தாங்க. பல நாடுகளுக்கு அவங்க வந்து வாணிபத்துக்காகவும் போருக்காகவும் அவங்க போனாங்க. தஞ்சாவூரில் பெரிய கோயிலை அவர் கட்டினாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தஞ்சாவூரில் அந்த இடத்துல அந்த கோயிலை கட்டுறதுக்கு யார் காரணம் அப்படின்னா varahi amman. இந்த ராஜராஜ சோழன் காட்டுக்கு போகிறாரு வேட்டையாடுறதுக்காக. அப்போது ஒரு பன்றி வந்து அவரை எதிர்த்து வருது. அவர் ரொம்ப வித்தியாசமாக இருக்கேன்னு அவர் உணர்றாரு. அந்த பன்றியை அவர் துரத்தி கொண்டு போகிறார். அது காட்டில் ஒரு பக்கத்தில் போனதுக்கப்புறம் அது மண்ணை அப்படியே தோண்டிட்டு ஒரே இடத்துல உட்காந்துருது. அது அது என்ன நிமித்தம், என்ன சமிஞ்சை அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. அரண்மனை ஜோதிடர்களை அழைத்து அவர் கேட்குறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது வராகி அம்மனுடைய அருள் தான், இந்த இடத்துல கோயில் கட்டணும்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அதனால தான் பாருங்க, நம்முடைய சிவபெருமானுக்காக தஞ்சையில் பெருவுடையார் கோயிலை கட்டுவதற்கு முன்பு பக்கத்தில் சின்னதாக முதல்ல வராகி அம்மனுக்கு அவர் ஒரு கோயிலை கல்லில் ஒரு கோயிலை எழுப்புறார். எழுப்பி அம்மன் அங்கே பிரதிஷ்டை பண்ணி வழிபாடெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம்தான் அந்த இடத்துல தஞ்சையில் ராஜராஜ சோழன் வந்து பெருவுடையார் கோயிலே அவர் கட்ட ஆரம்பிக்கிறாருன்னா எப்பேற்பட்ட சிறப்பு இந்த வராகி அம்மனுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிற ஆளாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, எதிரிகள் பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகளில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வராகி அம்மனுடைய வழிபாடு வந்து மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக மிக உக்கிரமான தெய்வம் தான் வராகி. ஆனால் நம்ம அன்போடு சாந்தத்தோடு நம்ம அதை வழிபடுகிற போது நமக்கு பல வெற்றிகளை வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ராஜராஜ சோழனுடைய வரலாறு வந்து நமக்கு வந்து தெரிகிறது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு வழிபாடு என்பது வராகியினுடைய வழிபாடு. இந்த வராகி அம்மன்லேயே பல நுட்பமான வராகிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது வராக அவதாரம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா ஒரு அவதாரம் எடுத்திருக்கார், பன்றி அவதாரம் இல்லையா? இந்த உலகத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்றி அவதாரம் எடுத்து பூமாதேவி வந்து கடல்லேருந்து மேலே கொண்டு வந்த அந்த புராண செய்தியெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் இந்த பன்றி, அந்த பன்றியினுடைய செயல்பாடுகள். இப்போது நம்முடைய ஜோதிடத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பறவைகளை போட்டிருப்பாங்க. விலங்குகளோடையும் நம்ம சேர்த்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அது அதனுடைய குணம், அதனுடைய தன்மை எப்படி இருக்குமோ அது மாதிரி நமக்கு வந்து இருப்பாங்க அந்த தன்மையில் அப்படிங்கிறதுக்காகத்தான் அங்கே வந்து சொல்லப்பட்டது. அதே மாதிரி அந்த பன்றிகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான குணங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சிறப்புடையது, உயர்வுடைய ஒன்றாக பன்றிகள் ஒரு காலத்தில் வந்து இருந்திருக்கு. அந்த பன்றியினுடைய குணாதிசயங்கள் பார்த்து அதை வைத்து நிறைய போர் யுத்திகளை எல்லாம் வந்து கண்டுபிடித்திருக்கிறார். ராஜராஜ சோழனுடைய போர் கலையாக இருக்கட்டும், அவர் வந்து சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி, போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வராகியை வணங்கிவிட்டு தான் அவர் வந்து போருக்கே வந்து அவர் வந்து போயிருக்கிறார். அதனால தான் எல்லா போரிலுமே அவருக்கு மாபெரும் வெற்றியை வந்து varahi amman வந்து வழங்கியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பல போர் நுணுக்கங்களை வந்து அவர் கற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு வராகி அம்மனுடைய அருள் மிகப்பெரிய அருள் அப்படிங்கிறத நம்ம ஒரு வரலாறை படிக்கும்போது நமக்கு வந்து தெரியுது. அதிலும் குறிப்பாக தஞ்சை பெரிய கோயில் மாதிரி ஒரு கோயிலை வந்து எழுப்புறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சாத்தியமில்லாத பணிகளை எல்லாம் சாத்தியப்படுத்தினதுல மிகப்பெரிய பங்கு வராகி அம்மனுக்கு உண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. மீண்டும் பல தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.